திரும்பவும் ஒருக்கா உன் கூட நான் பேசின அந்த பழைய நாட்களுக்கு போகணும். அங்கே போய் எதையும் நான் மாற்ற விரும்பலை. எதுவுமே பழையபடி மாறவும் வேண்டாம். நீயும் பழைய மாதிரி நீயா திரும்ப வந்தால் கூட எனக்கு அது வேண்டாம். ஆனால் அந்த நினைவுகளில் ஒருக்கா வாழ்ந்துட்டு வந்துடணும், அவ்வளவுதான். நீ என்னை தேடி வந்து மெசேஜ் பண்ண அந்த முதல் நாள், அதுக்கு நான் தயங்கி தயங்கி பதிலளித்த வினாடிகள், கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கங்கள் அதிகரிக்க, குட் மார்னிங்கில் இருந்து இப்போது ரொம்ப டைம் ஆச்சு, நீ போய் தூங்கு, மிச்சத்தை நாளைக்கு பேசிக்கலாம், குட் நைட்னு என்னை நீ வழி அனுப்பி வச்ச அந்த நாட்கள். ஒர்க் முடிஞ்சு நீ வந்து மெசேஜ் பண்ணுறப்போ இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமான்னு ஆரம்பமாகிற அந்த கன்வர்சேஷன், எனக்காக நீ இருக்கன்னு என்ன உணர வச்ச உன்னை திரும்ப பார்க்கணும். ஒவ்வொரு சண்டைக்கு பிறகும் சலிப்பு தட்டாமல் மாறி மாறி சமாதானம் பண்ணிக்கிட்டு அந்த அன்புன்னு மனசில் தேக்கி வச்ச மொத்த ஏக்கத்தையும் திரும்ப ஒருக்கா உணரணும். நிறைய பேசணும், அதெல்லாம் நீ கேட்கணும். ஆமாம், திரும்ப அந்த நொடிகளில் போய் அந்த வாழ்க்கையை ஒருக்கா பார்த்துட்டு வந்துடணும். அவ்வளவுதான் வேணும்.